பழங்குடியினருக்கு கல்லூரியில் இடஒதுக்கீடு அதிகம் வேண்டும். வனப்பகுதி கிராமங்களிலிருந்து பள்ளிக்கு சென்று வர இலவச போக்குவரத்து வசதி வேண்டும். பழங்குடியினர் வலியுறுத்தல்.
என்னுடைய பேர் வந்து நார்த்தே குட்டன். நான் நீலகிரி பண்டிகை பழங்குடியினர் கூட்டமைப்பினுடைய தலைவராக இருக்கிறேன். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மத்திய மாநில அரசுகள் எல்லாமே வந்து பழங்குடியினருடைய கல்விக்காக நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இதை வந்து மேலேருந்து பார்க்கும்பொழுது பழங்குடியினருக்கு நிறைய விஷயங்களை பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து பெருமூச்சு விட்டுருக்கோம். ஸோ அந்த கிராமங்களுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னும் போது நல்லா படிச்சுட்டு வந்துருக்காங்க. ஸ்கூல் லைஃப்ல ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ்க்கு என்டர் ஆகும்போது தான் அவங்களுடைய பிரச்சனைகளே ஆரம்பமாகுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் காலேஜ்லேயும் ஒரு டிபார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் ஒரு சீட்டும் தமிழ் மீடியத்தில் ஒரு சீட்டும் தான் கிடைக்குது கோட்டா சிஸ்டம் படி. ஸோ ஒன் பர்சன்ட் ரிசர்வேஷன் அப்படிங்கிறதுல அதில் மட்டும்தான் கிடைக்குது. ஆனால் நிறைய பேர் படித்து வெளியில் வராங்க. நிறைய பேர் வந்து ப்ரைவேட் காலேஜஸ்லாம் போய் படிக்கிறாங்க. இந்த ப்ரைவேட் காலேஜஸ்ல போய் படிக்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா அங்கே ப்ரைவேட் காலேஜில் நிறைய காசு கொடுக்க வேண்டியது இருக்குது, நிறைய ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது. இந்த ஃபீஸ் கட்ட முடியல. ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் கோட்டால நிறைய பேர் போய் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஸோ பேசிக்கலி இவங்க வந்து ஸ்போர்ட்ஸில் நல்லா விளையாடக்கூடியவங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டோடா பசங்களை பார்த்தோம் அப்படின்னா ஃபுட்பால் நல்லா விளையாடக்கூடியவங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கில் வந்து அவங்களுடைய ரத்தத்திலேயே ஊறி போனது அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே கீழே வந்து இருளர் மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வாலிபால் விளையாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்கில்ஸ் இருக்கு. ஸோ நிறைய காலேஜஸ்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால செலக்ட் ஆயிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கான எஜுகேஷன் முழுமையாக கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. நல்லா படித்தவங்க நல்ல காலேஜில் போய் சேரலாம் அப்படின்னா ஒரு ஒரே ஒரு சீட்டு மட்டும்தான் கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்குது. ப்ரைவேட் காலேஜில் போய் சேரக்கூடிய நிலைமை. அதனால ஃபீஸ் கட்ட முடியாமல் நிறைய பேர் வந்து பாதியில் காலேஜ் விட்டுட்டு வெளியில் வந்தவங்களாம் இருக்கிறாங்க. இல்லை நிறைய வந்து ஸ்போர்ட்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் ஸ்போர்ட்ஸ் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற அவங்களுக்கான ஒரு நல்லபடியான புரிதல் இல்லை. அந்த காலேஜுக்குள்ளே போனோடனே நிறைய பேர் வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் அவனால படிப்பை தொடர முடியாம இல்லை மற்றவங்க கூட மிங்கிள் ஆக முடியாம நிறைய பேர் வந்து வெளியே வந்தவங்க இருக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரியான சிறுபான்மையின மக்களா இருக்கட்டும், பழங்குடியின மக்களா இருக்கட்டும், புதுசா வர்றவங்களுக்கு அந்த காலேஜ்ல தனியா வந்து ஏதாச்சும் ஒரு செல் மாதிரி வச்சு பழங்குடியினர்கள் வராங்க, அவங்கள வந்து எப்படியெல்லாம் பழங்க கூட மிங்கிள் ஆகணும், இல்லை அவங்களை எப்படியெல்லாம் கேர் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்த வந்து அரசாங்கம் முன்னெடுத்து வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா பழங்குடியின மக்கள் கண்டிப்பாக மேலோங்கி வருவாங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லா இடங்கள்லையும் பழங்குடி மக்கள் மேலே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஸோ நூறுல ஒரு பத்து பேருக்காச்சும் அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கு. என்னன்னு சொன்னா மற்றவங்க கூட சீக்கிரமா மிங்கிள் ஆக முடியாத நிலைமைகள் எல்லாம் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஸ்பெஷல் கேர் எடுத்து காலேஜஸ்ல ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் அவங்கள வந்து தட்டி கொடுத்து மேலே கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து நாளைக்கு வந்து ஒரு சாதனையாளராக மாறுவாங்க. அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து அவர்களோட அவர்களுக்கு வந்து ஏதாச்சும் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா, ஏதாச்சும் மீன்ஸ் அவங்களுக்கான உதவிகளை பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில வந்து வெற்றி பெறுவாங்க.
எங்களோட ஆனப்புழா கிராமத்தில் வந்து ஒன் டு ஃபிஃப்த்து ஸ்கூல் மட்டும்தான் இருக்குது. அதனால் வந்து குழந்தைங்க வந்து ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் தான் படிக்க முடியுறாங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே படிக்க முடியறதில்ல. ஆறாவதுக்கு வந்து போய் ஆர்ஃபனேஜில் தான் தங்கி படிக்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து எங்களுக்கு வந்து அரசிடமிருந்து ஏதாவது வந்து உதவித்தொகை கிடைக்கணுன்னு எங்களுடைய எங்களோட மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். எங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் அந்த மாதிரி மட்டும் தான் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. எங்களுக்கு போக்குவரத்து செலவு, இந்த விடுதி இது வந்து ஆஃப் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற செலவு, அந்த மாதிரி ஏதாவது வந்து அரசிடமிருந்து அரசுக்கிட்டேருந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்தா பிரயோஜனமாக இருக்கும்.